வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹலோ welcome friends, நம்ம வந்து இன்றைக்கி ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயம் பற்றி பார்க்க போகிறோம். ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா வந்து SIRன்னு சொல்லிட்டு நம்மளுடைய ஓட்டர் ஐடி லிஸ்ட் எல்லாமே வந்து எடுத்து எல்லாத்தையும் வந்து சரி பார்த்தாங்க. ஸோ நிறைய பேரோட பேர் வந்து நீக்கிருக்காங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பேர் நீக்கிருக்கா இல்லை வந்து இருக்கான்னு சொல்லிட்டு நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ அது வந்து நம்ம எப்படி செக் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஆனால் ரொம்ப வந்து ஈஸியான ஸ்டெப்ஸ் தான். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஒருவேளை வந்து உங்களுடைய பேர் வந்து லிஸ்ட்டில் இல்லைன்னா அதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருக்கேன். ஸோ அதனால் வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து ஃபுல்லாக புரியும். நீங்கள் வந்து உங்களுடைய செல்லில் இல்லை வந்து உங்கள் சிஸ்டத்தில் வந்து நீங்கள் ஸோ அது வந்து நம்ம எப்படி செக் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். கூகுள் வந்துருங்க. கூகுளில் வந்துட்டு நீங்கள் வந்து சர்ச்சில் வந்து ECIன்னு சொல்லிட்டு நீங்கள் என்டர் பண்ணீங்க. மேலே பார்த்தீங்கன்னா வந்து எலக்ட்ரல் சர்ச் இருக்கும். அது கீழே பார்த்தீங்கன்னா வந்து ஓட்டர் சர்வீசஸ் போர்ட்டல்னு இருக்கும். இங்கே வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்க. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுடைய எபிக் நம்பர் வச்சு நீங்கள் சர்ச் பண்ணலாம். இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஓட்டர் ஐடி நீங்கள் என்டர் பண்ணி சர்ச் கொடுத்தீங்கன்னா வந்து உங்கள் டீட்டெயில்ஸ் நீங்கள் எடுத்துக்கலாம். அதாவது உங்கள் நேம் இருக்கா இல்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் சர்ச் பண்ணிக்கலாம். இல்லை வந்து டீட்டெயில்ஸ் கொடுத்து நீங்கள் சர்ச் பண்ணலாம். அதாவது உங்களோட ஸ்டேட்டு, உங்களுடைய லாங்குவேஜ், உங்களுடைய நேமு, உங்களுடைய ரிலேட்டிவ் நேமு, உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், உங்கள் ஏஜ், உங்கள் ஜெண்டர், அப்புறம் வந்து உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட்டு, அப்புறம் வந்து உங்களுடைய சட்டமன்ற தொகுதி இருக்குது பாருங்கள். இது வந்து நீங்கள் எல்லாத்தையும் நீங்கள் என்டர் பண்ணிட்டு கேப்சா வந்து என்டர் பண்ணிங்க. என்டர் பண்ணி சர்ச் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய நேம் வந்துடும். ஒருவேளை உங்களுடைய நேம் இருந்துச்சுன்னா வந்து கண்டிப்பாக காட்டிடும். இல்லைனா வந்து நோ ரெக்கார்டு ஃபோன்னு வரும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து உங்களுடைய மொபைல் நம்பர் வச்சு நீங்கள் சர்ச் பண்ணலாம். உங்களுடைய ஸ்டேட்டு நீங்கள் சூஸ் பண்ணிக்கணும். அப்புறம் வந்து உங்களுடைய லாங்குவேஜ் நீங்கள் சூஸ் பண்ணிக்கணும். சூஸ் பண்ணிட்டு உங்களுடைய மொபைல் நம்பரை நீங்கள் என்டர் பண்ணிவிட்டு உங்கள் கேப்சா வந்து இங்கே என்டர் பண்ணிட்டு சர்ச் சென்ட் OTP கொடுத்தீங்கன்னா வந்து உங்களுடைய ரெஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு வந்து OTP வரும். அந்த OTP நீங்கள் என்டர் பண்ணி சர்ச் கொடுத்தீங்கன்னா வந்து உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துடும். ஸோ இதிலே வந்து நம்ம மூணு வகையாக வந்து நம்மளுடைய நேம் வந்து நம்ம இருக்கா இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம எபிக் நம்பர் இருக்குது பாருங்கள், இதை வச்சு நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய லாங்குவேஜ் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிங்க தமிழ்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் வந்து அப்புறம் வந்து உங்களுடைய எபிக் நம்பர் வந்து இங்கே என்டர் பண்ணிங்க. உங்களுடைய ஓட்டர் ஐடி நம்பர் வந்து என்டர் பண்ணிங்க. என்டர் பண்ணிட்டு உங்களுடைய ஸ்டேட் வந்து இங்கே நீங்கள் சூஸ் பண்ணிக்கணும். ஸோ நான் வந்து தமிழ்நாடு சூஸ் பண்ணிக்கிறேன். சூஸ் பண்ணிட்டு உங்களோட கேப்சா வந்து இங்கே என்டர் பண்ணிக்கணும். என்டர் பண்ணிட்டு சர்ச் கொடுத்தீங்கன்னா சர்ச் கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி வந்து உங்களோட டீட்டெயில்ஸ்லாம் வந்துடும். அதாவது உங்களுடைய எபிக் நம்பர், உங்களுடைய ஓட்டர் ஐடி நம்பர், உங்களோட உங்கள் நேமு, உங்கள் ஏஜ், உங்களுடைய ரிலேட்டிவ் நேம், அதாவது ஃபாதர் நேம், ஹஸ்பண்ட் நேமு, அப்புறம் உங்கள் ஸ்டேட்டு, உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட்டு நம்பரு, பேர், உங்களுடைய அசம்பிளி கான்ஸ்டியூஷன் பேர், அதாவது உங்களுடைய சட்டமன்ற தொகுதியோட பேர். நெக்ஸ்ட் வந்து நீங்கள் எங்கே ஓட் போடுறீங்க அந்த ஓட்டிங் பூத் இருக்குது பாருங்கள், அந்த பூத் நேம் வந்துடும். அப்புறம் வந்து பார்ட் சீரியல் நம்பர் வந்து வந்துடும். அப்புறம் வந்து வியூ டீட்டெயில்ஸ் இருக்குது பாருங்கள். ஸோ வியூ டீட்டெயில்ஸில் கொடுத்தீங்கன்னா வந்து நீங்கள் இன்னும் வந்து விரிவாக பார்த்துக்கலாம் உங்களோட டீட்டெயில்ஸை. ஸோ இப்படி தான் வந்து நீங்கள் ரொம்ப ஈஸியான ஸ்டெப் யூஸ் பண்ணி நீங்கள் உங்கள் நேம் இருக்கா இல்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் சர்ச் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து நீங்கள் இன்னொரு மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் சர்ச் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து உங்களுடைய மாவட்டத்தை வந்து நீங்கள் என்டர் பண்ணிட்டு நீங்கள் என்ன மாவட்டமோ அதை வந்து நீங்கள் என்டர் பண்ணிட்டு டிஸ்ட்ரிக்ட்னு கொடுத்து நீங்கள் சர்ச் கொடுத்தீங்கன்னா வந்து உங்கள் மாவட்டத்தோட அஃபிஷியல் லிங்க் வந்து ஓப்பன் ஆகும். இங்கே வந்து கிளிக் பண்ணிங்க.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து உங்களுடைய மாவட்டத்தோடைய வெப்சைட்குள்ள வந்தீங்கன்னா நீங்கள் வந்து கீழே பார்த்தீங்கன்னா வந்து சிறப்பு தீவிர திருத்தம்னு இருக்கும் பாருங்க. அது கீழே வந்து வரைவு வாக்காளர் பட்டியல் இருக்குது பாருங்கள். இங்கே வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் நெக்ஸ்ட் பேஜ் போயிடுவீங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுடைய மாவட்டத்தோடைய நேம் வந்து நீங்கள் சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் என்ன மாவட்டமோ நீங்கள் சூஸ் பண்ணிங்க. சூஸ் பண்ணிட்டு நீங்கள் உங்களோட சட்டமன்ற தொகுதி இருக்குது பாருங்கள், நீங்கள் வந்து அதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நான் வந்து என்னோடய சட்டமன்ற தொகுதியை வந்து நான் சூஸ் பண்ணிக்கிறேன். சூஸ் பண்ணிட்டு நீங்கள் வந்து சமர்ப்பி கொடுங்க. ஸோ தமிழில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து வரைவு வாக்காளர் பட்டியல்னு வரும். இது இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து draft electoral SIR 2026 இருக்கும். ஸோ நீங்கள் வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. சமர்ப்பி கொடுத்துங்க. ஸோ இந்த லிங்க் பார்த்தீங்கன்னா வந்து ஓப்பன் ஆகலை, ரொம்ப ஸ்லோவாக தான் ஓப்பன் ஆகுது. ஸோ உங்களுக்கு ஓப்பன் ஆச்சுன்னா நீங்கள் வந்து செக் பண்ணிங்க. ஸோ நான் ஃபஸ்ட்டு கொடுத்த மெத்தடை வந்து நான் ஃபஸ்ட் சொன்ன மெத்தடை வந்து நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் செக் பண்ணிங்க. நான் செக் பண்ண வரைக்கும் எல்லா பேரும் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து உங்கள் பேர் இருக்கான்னு சொல்லிட்டு நீங்கள் செக் பண்ணுறது வந்து இப்படி தான் வந்து ஈஸியான ஸ்டெப்ஸ் நான் வந்து சொல்லியிருக்கேன். ஸோ வந்து நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிங்க. ஒருவேளை வந்து உங்களோட பேர் இல்லைன்னா நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னாக்கா ஃபார்ம் 6 வந்து நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். அது கூட வந்து சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸ் வந்து நீங்கள் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இது பற்றின டவுட்ஸ் வந்து உங்களுக்கு இருந்தாங்க நீங்கள் வந்து உங்களுடைய ஏரியாவுடைய பிஎல்ஓ இருப்பாங்க பாருங்கள். நீங்கள் வந்து ஃபார்ம் சப்மிட் பண்ணிருப்பீங்க பாருங்கள், அவங்கள வந்து நீங்கள் பாருங்கள். நீங்கள் அவங்க பார்த்து நீங்கள் அவங்கள்ட்ட வந்து நீங்கள் டவுட் கேட்டுக்கலாம். ஸோ இதுக்கு லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா வந்து ஜனவரி 18 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் வந்து நீங்கள் ரொம்ப லேட் பண்ணாதீங்க, திரும்பவும் வந்து ரிஜெக்ட் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டே வந்து செய்யும் போதே வந்து கரெக்டாக பண்ணிங்க. ஸோ நான் வந்து ஃபஸ்ட் சொன்ன மாதிரி நீங்கள் அந்த ஸ்டெப்பை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாவட்டத்தோடைய வெப்சைட் மூலியமாக நீங்கள் பார்க்குறது வந்து ஓப்பன் ஆக மாட்டுது, இப்படி தான் வந்து ஸ்லோவாக இருக்குது. ஸோ நீங்கள் நான் ஃபஸ்ட் சொன்ன மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க, ஃபாலோ பண்ணி செக் பண்ணிங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.